யா அல்லாஹ், இந்த கஷ்டங்கள்லாம் நான் தாங்கிக்கிறேன், ஆனால் உன்னுடைய கோபம் இல்லைன்னா எனக்கு இந்த கஷ்டமெல்லாம் பெருசு இல்லை, ஆனாலும் நான் எனக்கு ஆஃபியத்தை கொடு அல்லாஹ், இவர்களிடத்திலிருந்து சுகத்தை பாதுகாப்பு எனக்கு கொடு அல்லாஹ், உன்னுடைய ஆஃபியத்து ரொம்ப விசாலமானது என்பதாக அல்லாஹ்விடத்துல துவா செய்துட்டு அடுத்து பாதுகாப்பு தேடுறாங்க. அல்லாஹ்வுடைய திருமுகத்துடைய ஒளி, எந்த ஒரு ஒளியினால் இருள்களெல்லாம் பிரகாசம் அடைந்தனவோ அந்த ஒளியை கொண்டு நான் அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப இந்த வார்த்தையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? கண்டிப்பா அல்லாஹ்வுக்கு அழகிய முகம் இருக்கிறது. புரியுதுங்களா? சொல்லுவாங்களா அல்லாஹ் தஆலா உருவமற்றவன் சொல்லிட்டு, அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுக்கு அவனுக்கு தகுந்த அழகிய உருவம் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு அழகிய முகம் இருக்கிறது, அழகிய இரு கரங்கள் இருக்கின்றன, அல்லாஹ்விற்கு அழகிய உயர்வான இரண்டு கண்கள் இருக்கின்றன. இதெல்லாம் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொன்னது, ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது, சஹாபாக்கள் நம்பிக்கை கொண்ட நம்பிக்கை. இப்போ நம்ம அல்லாஹ்வுக்கு மனிதர்கள், அதாவது நம்முடைய கற்பனையின் அடிப்படையில் நம்ம உருவத்தை கற்பிக்க கூடாதே தவிர அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்று மறுக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு என்று சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தன்னுடைய உருவத்தில் நம்முடைய நமக்கு முன்னால் மறுமையிலே காட்சி அளிப்பான் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால சஹாபாக்கள், தாபிஈன்கள், அஹ்லு சுன்னாவுடைய நான்கு இமாம்கள், அது போக தாபிஈன்களுடைய எல்லா இமாம்களும், ஹதீஸ்களை ஃபிக்ஹுகளுடைய எல்லா இமாம்களும் அல்லாஹ்விற்கு அவன் வர்ணித்த அழகிய உருவம் இருக்கிறது, கண்கள் இருக்கின்றன, இன்னும் அவனுடைய தாத் உள்ளமை சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லிய எல்லா சிஃபத்துகளும் இருக்கின்றன என்று நம்பிக்கை கொள்கிறார்கள். பின்னால் வந்த வழிகேடர்களாகிய அஷாரியா, மாத்துருதியா என்ற கூட்டத்தார்கள் தான் இப்படிலாம் நம்ம அல்லாஹ்வுக்கு நம்ம சொன்னோம் என்று சொன்னால் மக்கள் வந்து அல்லாஹ்வுக்கு சிலை வச்சிருவாங்க அப்படின்னு அவர்களே தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்ட இந்த அழகிய தன்மைகளை எல்லாம் மறுத்து விட்டார்கள். புரியுதுங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு வழிகேடு. இன்று பெரும்பாலும் அதாவது சில ஒரு சில நாடுகளை தவிர முஸ்லீம் நாடுகளில் இருக்கக்கூடிய பல முஸ்லிம்களுடைய கொள்கை இருக்குது வழிகட்ட கொள்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அஷாரியா, மாத்துருதியா என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை மறுக்கக்கூடியவர்கள். புரியுதுங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொள்கையிலிருந்து முற்றிலும் விலகியவர்கள். அதே போல சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாம் பின்பற்றக்கூடிய நான்கு இமாம்களும் இந்த வழிகட்ட கொள்கையிலிருந்து முற்றிலுமாக விலகியவர்கள். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வர்ணித்த எல்லா நற்குணங்களும் எல்லா அழகிய பண்புகளும் இருக்கின்றன என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? படைப்புகளுடைய தன்மைகளோடு அவற்றை ஒப்பிடக்கூடாது. அவற்றுக்கு நம்முடைய அறிவை கொண்டு விளக்கம் சொல்லக்கூடாது. நம்முடைய அறிவை கொண்டு அந்த தன்மைகளுக்கு அமைப்பை விளக்கக்கூடாது. இப்போ அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குன்னு சொன்னால் அந்த முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம விளக்கம் சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கு, அந்த முகத்தை அல்லாஹ் அறிந்தவன், நாளைக்கு மறுமையில பார்க்கும்போது தெரிய வரும், அவ்வளவுதான். அந்த தன்மைகளுக்கு அர்த்தம் இல்லை என்றும் மறுக்கக்கூடாது. சரி, இப்ப